ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்றைக்கி நம்ம சித்து சமையலில் Beef Liver Fry எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து வீசிங் ப்ராப்ளமில் இருக்கவங்களாம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. இது வந்து நான் சொல்ல, டாக்டர்ஸே நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மருந்தாக நினச்சி நம்ம கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. ஸோ வாங்க இந்த Beef Liver Fry எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. எண்ணெய் சூடானதும் இல்லை அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு தக்காளி இல்லாமல் கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும். தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? தக்காளி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம லிவர் சேர்த்துக்கலாம். நான் கால் கிலோ Beef Liver வாங்கியிருக்கேன். அதை வந்து நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் அலசிட்டு இப்போ வந்து அந்த லிவர் சேர்த்துக்கிறேன். இது கூட இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இதே மெத்தடில் தான் ஆடோட லிவர் வாங்கினாலும் சரி, சிக்கன் லிவர்னாலும் சரி, எல்லாமே வந்து இதே மாதிரி மெத்தடில் தான் செய்யணும், சரிங்களா? சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை வந்து கிண்டி விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கிண்டி விட்டதுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இடையில அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க ஓப்பன் பண்ணி. இப்போ வந்து இது கூட மசாலா பொடி சேர்த்துடலாம். நீங்கள் மட்டன் மசாலா எடுத்துக்கிறதா இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தோடையும் நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை கிளாஸும் அப்புறமா ஒரு அரை கிளாஸும் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நீங்கள் வதக்குனீங்கன்னா தான் லிவர் வந்து நல்லா வேகும், சரிங்களா? சிக்கன் லிவர்லாம் சீக்கிரமாக வெந்துடும். பட் இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் வேக வச்சுருங்க. இடையில அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க இந்த மாதிரி.
ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை நல்லா கிள்ளி சேர்த்துக்கிறேன். நறுக்கி போட வேணால், கையை வச்சே கொஞ்சம் இந்த மாதிரி கசக்கிற மாதிரி நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. அப்போது இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலையுடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு இந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்துற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளே தண்ணி எல்லாமே நல்லா வற்றி நல்ல ஒரு திக்கான ரோஸ்ட் மாதிரி கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட Beef Liver Fry பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சாதத்து கூட அப்படியே வச்சு சாப்பிட்லாம், இல்லை தோசை கூட கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா இப்போமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, இன்னும் நீங்கள் Chithu Samayal subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.